அதுக்கான நேர காலங்கள் போதாமை. இருந்தாலும் நம்ம நண்பர்களுக்காகவும் நம்ம நேயர்களுக்காகவும் இந்த நேரலை. முதல்ல வந்து என்னுடைய குருநாதருடைய பாதம் பணிந்து ரொம்ப நாள் பொறுத்து இந்த நேரலைக்குள்ளார வித்தவுட் இன்டிமேஷன், யாருக்கும் எந்த தகவலும் கொடுக்கல, எந்த விளம்பரமும் கொடுக்காம நேரடியாக லைவ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஓகே நண்பர்கள், இந்த லைவ் முடிஞ்சாலும் முடிஞ்ச பிறகு நான் வந்து நம்ம குழுவில் அதை பகிர்வேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கும் நேத்தியும் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு 4-5 ஜாதகம் பார்த்ததுல ஜோதிடம் தெரிஞ்சவங்க தான் நம்மகிட்ட நிறைய பேர் ஜாதகம் பார்க்குறாங்க. தப்பு இல்லை. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா நம்ம கண்டென்ட்லாம் அப்படிதான் இருக்குது. யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஜெக்டிவாக பேசுறதுனால ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய சந்தேகம் வரும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சந்தேக நிவர்த்திக்கான ஒரு செஷன் இது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய விளக்கங்கள் நீங்களும் வந்து கமெண்ட்ஸில் அதுக்கான பதில் உங்களுடைய சந்தேகங்களை பதிவு பண்ணுங்கள். இதே மாதிரி வெள்ளிக்கிழமைகளில் நேரலைக்கு வந்து நம்ம முயற்சி பண்ணுவோம். மிக்க நன்றி. ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே எப்படி ஆய்வு பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு அடிப்படை, முதல்ல தசாநாதன் புத்திநாதன் அப்படின்றது தான் உங்களுடைய லைஃப் இப்ப நடக்கிற நிகழ்வுகளை நிர்ணயம் பண்ணக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் யாருன்னா தசாநாதனும் புத்திநாதன். இதை ஃபர்ஸ்ட் நீங்க வந்து ஒரு பார்ட்டா புரிஞ்சுக்கணும். அடுத்தது 12 லக்னங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா 9 கிரகங்கள்ல எதனா 3 கிரகங்கள் தான் சுப கிரகமா இருக்கும். ஒன்று லக்னாதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, அல்லது 4 கிரகங்கள் இருக்கும். இது எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் ஏனைய கிரகங்கள் மாரகாதிபதி, பாதகாதிபதி, அஷ்டமாதிபதி, இந்த மாதிரி பல கோணங்கள்ல வந்து அந்த கிரகங்களுக்கு பெயர் சூட்டப்பட்டு அது வந்து இந்த லக்னத்துக்கு தீய கிரகம் நல்ல கிரகம்ன்ற மாதிரி இயற்கையிலே இருக்கு. அதாவது நைசர்கிக பாவர் அப்படின்னு சொல்லும்போது செவ்வாய், சனி, சூரியன் இதெல்லாம் வந்து நைசர்கிக பாவர், சட்பலத்துல சொல்லுவாங்க. நைசர்கிகன்னா இயற்கை பாவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதுலயே சுபர்கள் அப்படின்னு சொல்லும்போது சுக்கிரன், குரு, வளர்பிறை சந்திரன், நல்ல நிலையில் இருக்கக்கூடிய தனித்த புதன், இதெல்லாம் நல்ல கிரகங்கள். ராகு கேதுக்களை பத்தி நம்ம பெருசா சொல்லிக்க வேணாம். அது வந்து சர்பக்கோள்கள் அப்படின்றதுனால எல்லாருக்குமே ஒரு பீதியை கிளப்பக்கூடிய கிரகம். அது பாவ கிரகம்னே வச்சுக்கிறோம். அதுக்குள்ளார போனா வேற மாதிரி டாபிக் போவோம். இந்த மாதிரி நிலை. அடுத்தது, ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே அந்த ஜாதகத்தை எப்படி பார்க்கணும்னா, முதல்ல அந்த ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் ஆட்சி பெற்று இருக்கிறது, உச்சம் பெற்று இருக்கிறது. ஆட்சி, உச்சம், மூன்றாவதாக மூல திரிகோணம். இது மூணுத்தையும் நீங்க வந்து கவனிக்கணும் ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீச கிரகங்களா இருக்கா, எந்த கிரகமாவது நீசம் அடைஞ்சிருக்கா, அதே மாதிரி எந்த கிரகமாவது வக்கரம் பெற்று இருக்கா, அஸ்தங்க அமைப்புக்குள்ளார இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அடுத்ததாக கிரக இணைவுகளை பார்க்கணும், கிரக யுத்தத்தை பார்க்கணும், ரெட்டோகிரேடு வக்கரம் பெற்று இருக்கிறது, இதெல்லாம் வந்து அதை கன்ஜெக்ஷன் பார்க்கணும். ஒரு கிரகம் வந்து நீசம் பெற்று பங்கம் பெறக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் நிறைய இருக்கு. இந்த மாதிரியான விதியெல்லாம் முதல்ல நீங்க ஜாதகத்தை எடுத்த உடனே ஐடென்டிஃபை பண்ணணும். அதுக்கு பிறகுதான் வந்து ஜாதகத்தையே நீங்க பார்க்க ஆரம்பிக்கணும். எப்படின்னா அதுக்கப்புறம் வந்து மாதா கர்ப்பத்தில் செல் போக மீதி தசா இருப்பை போட்டு இப்போ என்ன தசா புத்தி நடக்குது, தசாநாதனுடைய வலு என்ன, புத்திநாதனுடைய வலு என்னன்னா நீங்க வந்து பார்ட் பார்ட்டா நீங்க வந்து கிளைண்ட்டுக்கு வந்து பதில் சொல்ல முடியும் அப்படின்னா அதுல ஒன்றும் மிக இல்லை. அப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே எப்படி பார்க்கணும் அப்படின்றதுக்கான ஒரு பேஸ் தான் நான் சொல்லியிருக்கிறேன். அப்ப இதுல இன்னொரு அண்டர்லைன் பண்ணிங்க, அது முக்கியமான பாயிண்ட். ஒரு ஜாதகத்துல எந்த கிரகங்கள்லாம் வலுவடையலாம் அப்படின்னா லக்னாதிபதி கண்டிப்பா ஒரு ஜாதகத்துல வலுவா இருக்கணும், ராசி அதிபதி வலுவா இருக்கணும். ரெண்டு கண்டிஷன்ல எதனா ஒரு கண்டிஷன் ஜாதகர் கண்டிப்பா வாழ்க்கையில் வெற்றி பெறுவார். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக 5ஆம் அதிபதி அல்லது 9ஆம் அதிபதி, இந்த கிரகங்கள்ல எதனா ஒரு கிரகமாவது வலுவா இருக்கும். அல்லது லக்னாதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி இவர்கள் எல்லாருமே வலுவா இருந்தா ரொம்ப சந்தோஷம். சரி, அடுத்ததாக எந்த கிரகங்கள் வலுவில்லாமல் இருக்கணும்? கண்டிப்பா ஒரு ஜாதகத்துல அஷ்டமாதிபதி வலுவடையக்கூடாது. யாரா அது? அஷ்டமாதிபதி வலுவா இருக்கக்கூடாதா? அஷ்டமாதிபதி வலுவு இல்லைன்னா ஆயுள் இருக்காதே. இதுக்கு நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கு, அதை பின்னாடி பார்ப்போம். அஷ்டமாதிபதி கேந்திரங்களில் திரிகோணங்களில் அமர்ந்திருந்தால் நல்லதில்லை. அஷ்டமாதிபதி வக்கரம் பெற்று இருந்து அதை 5 9 அதிபதி தொடர்பு படுத்தினா நடைமுறையில 5ஆம் அதிபதி தசையோ 9 கூடிய தசையோ, ஈவன் இந்த நிலையில வக்கரம் பெற்ற 8ஆம் அதிபதியாகவே இருந்தாலும் 8 கூடியவனே தசை நடத்தினா ஒன்னாவது. 5 9 சேர்க்கை, 5 9 அதிபதிகள் சேர்க்கை பெறும்போது. அப்ப இது வக்கர நிலை அப்படின்றது ஒரு ஜாதகத்துல லக்ன ஆதிபத்தியத்திற்கு அசுப ஆதிபத்தியம் பெறக்கூடிய கிரகங்கள் வக்கரம் பெறுவது என்பது நல்லது, நீசம் பெறுவது என்பது நல்லது. அதாவது ஸ்தான பலம் இல்லாம இருக்கிறது நல்லது. எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னாதிபத்தியத்திற்கு அசுபர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் ஸ்தான பலம் பெறாமல் இருப்பது நன்மையை செய்யும். ஸ்தான பலத்துக்குள்ளார நிறைய விஷயம் இருக்கு. ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், அந்த இடத்துல அந்த கிரகத்தினுடைய வலு, வர்க்கோத்தமம், இந்த மாதிரி நிலைகள்ல.
ஏற்கனவே ஒரு தீய கிரகம் அஷ்டமாதிபதியா இருந்து அந்த இடத்துல போய் ஆறு கூடையவன் சேர்க்கை பெற்று பாதகாதிபதியும் தொடர்பாயிட்டான்னா எதனா ஒரு கிரகம் தசை நடைமுறைக்கு வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா ஜாதகருக்கு வந்து எதனா ஒரு பிரச்சனை வந்தே தீரும். வாழ்க்கையில வந்து சமாளிக்க முடியாத அளவுக்கு பிரச்சனை வரும். ஏன்டா நம்ம இந்த வாழ்க்கையை வாழறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய கிரகங்களுடைய நிலைமை இது மாதிரி தான் இருக்கும். சுபர்கள் அப்படின்னு சொல்லும்போது சுப கிரகங்கள் கண்டிப்பா ஜாதகத்துல லக்ன ஆதிபத்தியத்திற்கு லக்னாதிபதியோ 5க்கு அதிபதியோ அல்லது 9க்கு அதிபதியோ அல்லது நல்ல வலுபொருந்திய கேந்திரங்களில் அமரக்கூடிய கிரகங்கள், முக்கியமான கேந்திரம் என்பது 10ஆம் அதிபதி. இந்த நிலைகள்ல இந்த வக்கரம் என்பது சுபகிரகங்களுக்கு நல்லதில்லை. சுபகிரகங்கள் வக்கரம் பெற்றால் ஜாதகர் கட்டாயம் பாதிக்கப்படுவார். 5ஆம் அதிபதி என்பது பூர்வீகத்தை சொல்லக்கூடியது, 5ஆம் இடம் என்பது தாத்தா வழியை சொல்லக்கூடியது, அப்பாவுடைய அப்பா என்பது 5ஆம் இடம். அப்ப 5ஆம் இடம் என்பது குலதெய்வம், பூர்வ புண்ணியம், அவருடைய பித்ருகள், அந்த ஜாதகருடைய கர்மா என்ன அப்படின்றதெல்லாம் 5ஆம் இடம் தான் சொல்லுது. ஸோ 5ஆம் அதிபதி வக்கரம் பெறுவது என்பது நன்மை இல்லை. ஏதான ஒரு நிலையில 5 கூடிய நல்ல நிலையில இருந்துட்டா ஜாதகர் எங்கன்னா ஒரு இடத்துல அடிபட்டு விழுந்து ஏந்திரிச்சு கிழிச்சு வந்துடுவார். அதே மாதிரி 9க்கு அதிபதி அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஜாதகத்துல 9ஆம் அதிபதியும் நல்ல நிலைமையில் இருப்பது என்பது நல்லது. அது சுபர் சேர்க்கை, பார்வை, இணைவு, ஏதான ஒரு கண்டிஷன்ல 9க்கு அதிபதி ஆகிய கிரகம் நல்ல நிலையில் இருப்பது நன்மையை செய்யும். அப்போ ஒரு ஜாதகம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லக்னாதிபதி, 9ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி இந்த கிரகங்கள் நல்ல நிலையில் அமர்வது அவசியமானது. அப்ப வக்ரம், நீசம், தீயர் தொடர்பு, பாவ கிரகங்களுடைய தொடர்பு, ராகு கேது இணைவு, இந்த மாதிரி அமைப்புகள்ல நல்ல கிரகங்கள் இருக்கக்கூடாது அப்படின்றது அடிப்படை. மேலும் அஷ்டமாதிபதியோ ஆறுக்கு அதிபதியோ ஈவன் பாதகாதிபதியாக இருந்தாலும் மாரகாதிபதியாக இருந்தாலும் அந்த கிரகங்கள் வக்ரம் அடைவது என்பது நன்மையை செய்யும். இதுல இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. வக்ரம் அப்படின்றது எங்க வக்ரம் அடையலாம்? ஆட்சி பெற்று உச்சம் பெற்று ஸ்தான பலம் பெறும்போது வக்ரம் பெற்றா இந்த நெகட்டிவான பிளான்ஸ் பெரிய கெடுபலன் செய்யாது. அதே கிரகம் 8 கூடையவன் நீசமாகி வக்ரம் ஆயிட்டான்னா முடிஞ்சு போச்சு, அப்படியே தலைகீழாயிடும். ஸோ இதெல்லாம் நம்ம யூனிக்கா ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். ஜோதிடத்துல எடுத்த எடுப்புல வந்து தோசையை டபால்னு பரட்டி போட்ட மாதிரி பலன் மாறிடும். அப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்து ஆய்வு பண்ணும்போது லக்னாதிபதி நிலை என்ன, ராசி அதிபதி நிலை என்ன, லக்னத்திற்கு சுபகிரகங்களுடைய வலு என்ன, 5 9ஆம் அதிபதியுடைய வலு என்ன, தசாநாதனுடைய வலு என்ன, தசாநாதன் லக்னத்துக்கு யாரு, என்ன தசாநாதன் நின்றிருக்கக்கூடிய நட்சத்திர அதிபதி அந்த லக்னத்துக்கு யாரு. அப்ப ஸ்தான பலம் என்பது அதிநுட்பமாக ஆய்வு செய்யக்கூடிய விஷயம், செய்ய வேண்டிய விஷயம். எல்லாருமே சட்பலத்தை எடுத்து கணிதம் போட்டு இந்த ஜாதகத்துல இந்த கிரகம் நல்லா இருக்கு, இந்த கிரகம் நல்லா இருக்குன்றது எல்லாத்தையும் எல்லாரும் சொல்லிடுறது இல்லை.
எனக்கு 8 கூடிய திசையில தான் சார் நல்லா இருந்தான்னு சில பேர் சொல்லுவாங்க. 8 கூடிய மாரகாதிபதி பாதகாதிபதியா இருப்பான். ஆனா அந்த 8 கூடிய அந்த இடத்துல வக்கரமாயிருப்பான். 9 கூடிய சேர்க்கை பெற்றிருப்பான், 5 கூடிய சேர்க்கை பெற்றிருப்பான். அப்பதான் அவனுக்கு வந்து வெளிநாடு வருமானம், வெளிநாடு வாழ்க்கை, அயல்நாடு சென்று நல்லபடியா வாழக்கூடிய அமைப்பு எல்லாம் இந்த மாதிரி நிலைகள்ல தான் அமையும். அதே மாதிரி 6க்கு அதிபதிக்கும் இதே தான் கண்டிஷன். 6க்கு அதிபதி தேசம் நடந்ததுன்னா அவன் சோரம் போயிடுவான், நோய் வந்துடும், கடனாளி ஆயிடுவான், வழக்கு வந்துடும், அவன் பேர்ல குற்றம் பிடிச்சிரும், கேன்சர் வந்துடும். இதெல்லாம் சொல்லக்கூடாது. உங்களால எந்த அளவுக்கு அந்த ஜாதகத்தை சாதக சூழல்ல அணுக முடியுமோ அந்த அளவுக்கு அணுகிறதுக்கு கத்துக்கணும். இன்னொன்னு முக்கியமான பாயிண்ட், ஜோதிட சாஸ்திரம் வந்து குரு பகவானுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. குறைதிர புறைநீள் வீட்டை உத்தம குருவே பார்க்கில், அரைதிர ஜென்மமேனும் அங்கேனும் குருவே பார்க்கில், நிறைந்திடும் ஆயுசோடும் நேர்த்திரு புகழினோடும் திரைநிகழ் நிலத்தினோடும் ஜாதகன் வாழ்வான் கேளாய். முதல்ல ஒரு ஜாதகத்தை எடுத்தோன்னே லக்னாதிபதி எங்க இருக்காருன்னு எழுதிடணும். அடுத்து 5ஆம் அதிபதி எங்க இருக்காருன்னு எழுதிடணும். அடுத்து 9ஆம் அதிபதி எங்க இருக்காருன்னு எழுதிடணும். அடுத்தது குரு எங்க இருக்காருன்னு எழுதணும். அதனாலதான் அவருக்கு பேர் குரு. ஜூபிட்டர் அப்படின்றது காஸ்மிக் பிளானட்ஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜெயின் பிளானட், பெரிய பிளானட். சுப கதிர்கள் அந்த கிரகத்திலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு அப்படின்றது மனித குலத்துக்கே ஒரு நல்ல விஷயங்களை செய்யுது, கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எப்போதுமே ஒரு ஜாதகத்தை எடுத்து அணுகும்போது ஒளி கிரகங்கள் கெடக்கூடாது. சூரியன் சந்திரன் கெடக்கூடாது, லக்னாதிபதி கெடக்கூடாது, 5 9 அதிபதி எல்லாம் கெடக்கூடாது, பாவர் தொடர்பு பெறக்கூடாது. லக்னத்துக்கு சுப கிரகங்கள் யாரு, பாவ கிரகங்கள் யாருன்றத ரெண்டா டிவைட் பண்ணி தனித்தனியா நீங்க முதல்ல எழுதிக்கணும். அப்புறம் அதுல இந்த கிரகங்கள் இந்த வலுவுல இருக்கு, இந்த கிரகங்கள் இந்த வலுவுல இருக்கு அப்படின்றதெல்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வந்துடும். ஸோ இந்த பிக்சர் போதும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க பேஸ் அது இதுதான், இதை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்த நிலைக்கு போகலாம். இதுல வந்து என்ன இன்னைக்கு என்னுடைய நண்பர் ஒருத்தங்க ஜாதகம் பார்த்துட்டே இருக்கும்போது கேட்டாங்க, புஷ்கர நவாம்சம் அப்படின்றது சொல்லுங்க சார் கொஞ்சம் அப்படின்னு. நல்லா புரிஞ்சுங்க. சமீபத்துல நான் வந்து ஒரு ஆர்டிக்கல் ஒன்று படித்தேன். அதுல ஒரு குறிப்பிட்ட தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய நபர், அவர் வந்து இப்போ இல்லை, நான் சொல்றதெல்லாம் ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அவர் அப்போ யுஎஸ் இராணுவத்தினால கொல்லப்பட்டார். அவருடைய ஜாதகத்துல அஷ்டமாதிபதி புஷ்கர நவாம்சத்தின் தசை நடத்தினார். மிகப்பெரிய தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்த புகழ்பெற்ற தீவிரவாதி. ஏன் தெரியுமா? 8 கூடையவன் நல்ல நிலையில இருக்கான். இதை தான் நான் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தேன். 8 கூடையவன் நல்ல நிலைக்கு போகக்கூடாது, பலம் அடையக்கூடாது. புஷ்கர நவாம்சம் ஏறினா என்ன ஆகும்? அப்ப மல்டியா பலம் ஆயிட்டான் அப்படின்றது தான் அங்க மீனிங். சார் மீனிங்ஃபுல்லா பார்க்கணும். ஜோதிட சாஸ்திரம்ன்றது சின்ன விஷயம் இல்லை. ஸோ ஒரு ஜாதகத்தை எடுத்து அணுகும்போது திருடங்கையில துப்பாக்கி இருக்கிறதுக்கும் தோட்டா இல்லாத துப்பாக்கி இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
என்ன அப்ப அந்த ஓனரபிள் யாரு அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரியா? அப்ப அந்த டிஸ்போசிட்டர் வீடு கொடுத்தவன், சாரம் கொடுத்தவன், அந்த குறிப்பிட்ட தசாநாதனுடைய வலு என்ன, ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், நீசம், வக்கரம், சுபர் பாபர் சேர்க்கை, தொடர்பு, இணைவு, அஸ்தங்கம், இந்த மாதிரி பல நிலைகள்ல அந்த கிரகத்தை நீங்க எழுதி வச்சு அடிச்சு அடிச்சு பார்க்கணும். நம்ம வகுத்தல் கூட்டல் கழித்தல்லாம் போடும்போது கேன்சலேஷன் பண்ணிக்கிட்டே வருவோம். ரைட், இப்ப பாரு நல்லா வந்துடும், 100 வந்துருச்சா நிறுத்திக்க அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம குருநாதர் சொல்ற மாதிரி தான் எல்லாமே. ஸோ ஒரு ஜாதகத்தை எடுத்து அணுகும் போது இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து அணுக வேண்டியது ஒரு ஜோதிடருடைய தலையாய கடமை சார். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிடர் சக்தி கணேசன், நெய்வேலி. நன்றி.